இந்த வீடியோவில் வந்து நம்ம மரம் ஏறி அந்த மரத்தை சுத்தம் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பனை மரத்தில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று ஆண் பனை, ஒன்று பெண் பனை. இது வந்து பெண் பனை மரம். இந்த மரத்தை தான் நம்ம ஏறி சுத்தம் பண்ண போகிறோம். மற்ற டீட்டெயிலை வந்து நான் உள்ள கொடுக்குறேன்.
எவ்வளோ வயசு இந்த ஏற மரம் நீ?
யாரு?
நீ
நான் 5 வயசுலேருந்தே மரம் ஏறி கை கட்டிலே. நான் எங்க ஸ்கூல் போனா
இந்த சேனல் பேர் இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
வட எல்லாமே இருக்குது.
இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. என் பேர் மணிவண்ணன். இந்த வீடியோவை பொறுமையாக அமைதியாக பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
யாருக்கும் போயிட மாட்டேன் குண்டா.
ஆ
உங்க அம்மா இருந்துச்சுல்ல, உங்க அம்மா அங்க தோப்பு ஃபர்ஸ்ட் சீமோடு தான் இருந்துச்சு, கார்கான் தோப்புல.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், நான் பிறந்தப்பெல்லாம் ஓட்டு வீடு தான்.
அந்த கோண மரம் அந்த காம்பவுண்ட் இருக்கிறது தான் தெரியுமாருமா.
ஆ ஆ
10 ஏறிந்தாரு அவரு. உனக்கு வரும் நான் மரம் ஏற்றி வந்துருவான்.
ம்
நானு பிரபாகரன் திருநாகரசு
ஆ
இது வந்து பெண் பனை மரம். இந்த மரத்தில் வந்து பாலை தான் இருக்கும், நுங்கு வர்றதுக்கான பாலை. இன்னொன்று ஆண் மரத்தில் வந்து கதிர் தான் வரும், அதில் நுங்கு வராது.
அப்படி ஏறினுமா.
ம்
முதல்ல இந்த மாதிரி மரத்தை ஏறிட்டு அந்த ஓலையெல்லாம் வளர்ந்துருக்கிற ஓலையெல்லாம் நீக்கணும். எல்லாத்தையும் நீக்கி சுத்தம் பண்ணி கீழே தள்ளிட்டு அதுக்கப்புறம் பாலை இருக்கும் மேலே, அந்த பாலையை நம்ம பதப்படுத்தணும். அதுக்கப்புறம் 5லேருந்து ஒரு 7 நாளைக்குள்ள நம்மளுக்கு பதநீர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதை நம்ம சேகரித்து எடுத்துன்னு வந்துடலாம்.
சரி நடக்குது. 2 வருஷம் ஆச்சு ஏறி.
மரம் ஆ பாலை ஓலை ஓலை ஃபுல்லாக இருக்குது பாரு.
அரிசியா 2 வருஷம் ஆகுது.
எவ்வளோ ஓலை வந்தது?
அலாச்சியா இருக்கும்.
முக்கால் அடி ஏற மாட்டேங்குது மேலுக்கு.
அடுத்ததான் நான் இருக்கலாம் எப்படி சொல்ல.
போன வருஷம் அவரு பத்துக்கா மாமன் தான் அவ்வளோ இருந்துச்சு. அவரு சின்ன பையன் மாமன் அறுத்து விட்டுட்டு வந்துட்டல ஏறி இல்லை.
ஏன் நம்மளுக்கு அந்த பாரம் ஏறி வந்து கொண்டு சத்தியமா சொல்றான்.
ஆ
அவங்க கிட்ட எல்லாம் சும்மா ஊத்தத்துக்கு தான் போனோம். நம்ம ஆளுங்க சரியில்லை, ஆள் தான் பேசி பேசுறாங்க.
ஆ ஆ அது இல்லாம அதோட உனது அன்னைக்கு விழுந்தது தான் திருப்பி ஒன்றும் அந்த மாதிரி காசா முடியல ஒரு நாள்.
ம் அந்த இடத்துக்கு நான் போகவே கூடாது. போக கூப்பிடுறாங்க.
எவ்வளோ அதுவும் 2 வருஷம் மரம் அறக்காம ஒரு முக்கால் அடி ஏத்தணும் இல்லையா? அறுத்து அறுத்து ஒரு மரத்துக்கு 25-30 ஓலை அறுத்து போட்டோம் இல்லையா அன்னைக்கு?
ஆமா,
அவ்வளோ அறுத்து போட்டு கடைசியில் அதுல இருந்து தெளிவு ஒரு ஒரு குடம் ஆசைக்கு ஒரு தெரு ஒரு குடம் தெளிவு கூட இறக்க முடியாம போச்சு.
கல்லுக்கு பயத்தம் பிடிச்சுங்க போ.
அறுத்து விட்டதோட சரி, அது தெளிவே இறக்கல.
நெல்லான்னு கிடையாது அவங்க கிட்ட எல்லாம் தெரியுமா?
ம்.
இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம இங்கே அறுத்து விட்டுட்டு வந்துட்டோம்னா அடுத்து 7 நாள் கழித்து ஏறிக்கலாம் அப்படியெல்லாம் இல்லை. இது இப்போ இங்கே ஏறி அறுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாலையை நசுக்கும். அந்த நசுக்கிறது எதுக்குன்னா நுங்கு வராமல் தடுக்கிறதுக்கு. அந்த பாலையிலேருந்து நுங்கு வராமல் அதை நசுக்கி விட்டுட்டா அதுக்கப்புறம் அது எப்பவுமே நுங்கு வராது. நம்ம அதை சீவி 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 பதநீர் இறக்கிக்கலாம். இந்த 7 நாள் வரையிலையும் நம்ம ஏறி தான் ஆகணும். இப்போ ஒரு 5 நாள் ஏறுறோம் அப்படின்னா தொடர்ந்து இன்னிலிருந்து இன்னைக்கு ஏறி அறுத்துட்டு வந்துட்டோம்.
இப்போ வந்துட்டோம்னா அடுத்து வந்து நாளையிலேருந்து தினமும் ஏறி நசுக்கி
பூபாலம் குஷ்ட கப்புன்னு
3 நாள் நசுக்கினதுக்கு அப்புறம் சீவி விடணும்.
விளையாடுறாங்கன்னா போட்டோம்.
அப்போ தான் முதல் முறையாக சீவி விடணும் 3 நாளைக்கு அப்புறம். இப்போ இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு, நாளைக்கு ஒரு நாள், நாளான்னைக்கு ஒரு நாள், 3 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் 4வது நாள் வந்து நம்ம சீவி விடணும். பாலையோட நுனியை சீவி விட்டுட்டு காலையில் ஏறி சீவி விட்டுட்டு வந்துட்டோம்னா மறுநாள் அன்றைக்கி சாயந்தரமே மறுபடியும் ஏறணும், சீவி விடணும். மறுநாள் ஏறி சீவி விடணும். அதே மாதிரி தினமும் காலையில் மாலையில் 2 வேளை சீவி விட்டுனே இருந்தோம்னா அதுக்கப்புறம் பதனி துளிக்க ஆரம்பிக்கும் 5வது நாள். அப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா 6வது நாள், அப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா 7வது நாள் பதநீர் துளிக்க ஆரம்பிக்கும். அப்படி 7 நாள் ஆயும் பதநீர் துளிக்கலைன்னா அது வராதுன்னு அர்த்தம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு நேக்கு தெரியும், இந்த பாலை துளிக்கும், இந்த மரத்துலேருந்து துளிக்கும், துளிக்காது, இந்த பாலை துளிக்காமல் போயிடுமா அப்படின்றது எங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். அதனால் அந்த கண்டிப்பாக 7 நாளில் வந்துடும். தெரியாதவங்க ஏறுற பட்சத்தில் அது சந்தேகம் தான். அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து வந்து ஏன் துளிக்கலைன்றதை உங்களுக்கு அடுத்த பாலையில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பாலையை நம்ம என்ன செஞ்சோம், அந்த பக்கத்தில் இருக்கிற பாலையை நம்ம என்ன செஞ்சோன்றது உங்களுக்கு தெரியும். மரம் ஏறும்போது அது இது இது செஞ்சுட்டு அதை செய்ய விட்டோமோ, அதை செஞ்சுட்டு இதை இது செய்ய விட்டோமோ அது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓ, இதனால தான் நம்ம செய்யாததுனால அதில் பதனி துளிக்கலை அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்படி தான் எக்ஸ்பீரியன்ஸ் வர வச்சுக்கி நம்ம மரம் ஏறி பழகிக்க வேண்டியதுதான்.
ஏன்னா எல்லாரும் திட்டின்னு பார்த்தேன்னா நான் எத்தனை நாள் சொல்லிட்டேன். ஆத்தவங்க கேட்கறேன், எவனான ஒருத்தன் வந்து யானை மாதிரி கேட்கறேன், தப்பு தானே அதெல்லாம்.